பத்து நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு நடந்து அந்த ட்ரெயினை பிடிக்கலாம். பிடிச்சி இந்த இடத்துல இறங்கி பேங்க்குக்கு போய் பணம் எடுத்துட்டு இந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துக்கு போயின்னு ஒரு பிளான் பண்றாரு. ஒரு பிரச்சனையை சமாளிக்கும் பொழுது தோற்றுவிட்டால் கவலைப்படக்கூடாது, ஜெயித்து விட்டால் பெருமைப்படக்கூடாது. தூக்கணும்னு சொன்னா லோக்கல் காயை கூட்டிட்டு வர, வாழ்த்தணும்னு சொன்னா மலர் மாலை வாங்க போறேங்க போது சொல்லுவாங்க நண்பன்டா அப்படிம்பாங்க. இனிமேல் உங்க பிரச்சனைய பாசிட்டிவா தீருங்க. ஜெயிச்சிட்டீங்க உடனே பெருமைப்படாதீங்க. வீடு கட்டிடலான்னு முடியலைங்கன்னு அப்படியே ஒண்ணுமில்லாம போய் வாழ்க்கை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிடுவாங்க. என் பொண்ணுக்கு இந்த மாதிரி கல்யாணம் நினைச்சேங்க, ஓடிட்டாங்க, அவ்வளோதான், வாழ்க்கையே போயிடும். துரத்தும் போது நல்லா கவனிங்க, துரத்தும் போது என்ன ஆகுன்னா நம்ம போட்டு வச்ச பிளான் கெட்டு போயிடும். karma எல்லாரும் சொல்றாங்க, எல்லாம் கருமாங்க கருமாங்க கருமாங்கன்னு. ஒருத்தருக்கு தோல் நோய் வந்துருச்சு, சாமியார் சொல்லுவார் உனக்கு karma, நீ அதை அனுபவிம்பாரு. ஒருத்தர் கேன்சர் வந்துருச்சு, ஒருத்தர் சொல்லுவார் சாமியார் இதெல்லாம் karma அனுபவிம்பார். karma அனுபவின்னு சொல்ற இவரு எதுக்கு கிளாஸ் நடத்தணும்? இப்போ எல்லாரும் கர்மான்னு சொல்லி கிளாஸ் நடத்தாமல் இருக்கலாம்ல. புரிஞ்சுக்கங்க, karma பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஒரு பார்க்கில் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு செல்போன் பார்த்துட்டு இருக்காரு. அவர் பிளான் பண்றாரு, பத்து நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு நடந்து அந்த ட்ரெயினை பிடிக்கலாம். பிடிச்சி இந்த இடத்துல இறங்கி பேங்க்குக்கு போய் பணம் எடுத்துட்டு இந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துக்கு போயின்னு ஒரு பிளான் பண்றாரு. பிளான் பண்ணிட்டு செல்போன் இப்படி வைக்கிறாரு, யாரும் இல்லை வைக்கிறார். திடீர்னு ஒரு திருடன் ஓடி வந்து செல்போனை தூக்கிட்டு ஓடுறான். உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? துரத்தி பிடிப்போமா இல்லையா? ஆனா இவர் ஒரு சாமியார்கிட்ட கிளாஸுக்கு போயிட்டு இருக்காரு. karma என்று ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்லி கொடுத்துருக்காரு. உடனே இன்று செல்போனை திருட வேண்டும் என்பது karma அப்படின்னு உட்கார்ந்துருப்போமா? துரத்துவோமா? துரத்துவோம். துரத்தும் போது நல்லா கவனிங்க, துரத்தும் போது என்ன ஆகுன்னா நம்ம போட்டு வச்ச பிளான் கெட்டு போயிடும். அவனை துரத்தி அப்போ நம்ம போ நம்ம கணக்கு பிரகாரம் இப்போ எந்திரிச்சு நடந்திருக்கணும். இப்போ துரத்துறோம், அந்த பஸ்ஸை பிடிக்க முடியாது, ட்ரெயினை பிடிக்க முடியாது. போட்ட திட்டம் போச்சு. அவனை துரத்துறோம் திருடனை. அவன் நல்லா டபிள்யூ டபிள்யூ எஃப்ல வர குஸ்தி பயில்வான் மாதிரி இருக்கான். நம்ம அப்படி ஒல்லியா இருக்கோம். ஓடும் போதே பிடிச்சாலும் அடிச்சிருவான்.
துரத்தும் போது எப்படி ஓடுவாங்க? பிடிச்சாலும் அடிச்சிருவான், இல்லை பயில்வானா இருக்கான் அப்படி ஓடுவோமா இல்லையா? இதுக்கு பேரு நெகட்டிவ். இடிக்கிறோம் அப்படின்னு போனா பாசிட்டிவ். நமது பிரச்சனை எவ்வளவு பெருசாக இருந்தாலும் தீக்கிறோம் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க பாசிட்டிவ். பிரச்சனையை பார்த்து பயப்பட்டீங்கன்னா நெகட்டிவ். நீங்க ஓடுறீங்க இந்த பயில்வான் பின்னால, அவனை பிடிச்சோடனே செல்போனை கீழே போட்டு ஓடிடுறான். உடனே நம்ம பார்த்து இல்லை, நம்ம யாரு, வெள்ளியா இருந்தாலும் அவனை விரட்டணுமா இல்லையா அப்படின்னு பெருமைப்படக்கூடாது. இல்லை ஓடுறோம், அவன் ஓடிட்டான், செல்போனை தூக்கிட்டு கிடைக்காது. உடனே ஐயையோ ஐயையோ போச்சேன்னு வருத்தப்படக்கூடாது. ஒரு பிரச்சனையை சமாளிக்கும் பொழுது தோற்றுவிட்டால் கவலைப்படக்கூடாது, ஜெயித்து விட்டால் பெருமைப்படக்கூடாது. ஒரு பிரச்சனையை சமாளிக்கும் பொழுது பாசிட்டிவா டீல் பண்ணணும், நெகட்டிவா டீல் பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா karma என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது, சரி செய்யணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எல்லா சாமியாரும் karma கர்மாங்கிறாங்களா, அப்புறம் ஏன் ஆசிரமம் வச்சிருக்காரு, ஏன் கிளாஸ் நடத்துறாரு? மாத்திரம் தானே. அப்போ அவர் என்ன பண்ணலாம், ஆசிரமே வைக்காம தனியா இருக்க வேண்டியதானே, எல்லாம் கர்மாங்கன்னு போயிட வேண்டியதானே. இப்போ மாத்திரைக்கு தானே வகுப்பு நடத்துறாரு. புரிஞ்சுக்கங்க, இது முக்கியமான விஷயம். karma என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்து அது கிடைக்கவில்லை என்றால் அப்பொழுதுதான் karma என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம முயற்சியே செய்யறதில்லை. அடுத்தது, எப்பவுமே நம்ம பிளான் உடஞ்சுக்கிட்டே இருக்குங்க. உடனே திருட வந்தான், ட்ரெயினை பிடிக்க முடியல, பேங்க் போக முடியல, புலம்பிட்டு இருக்கக்கூடாது. வாழ்க்கையில பிளான் போட்டா உடையும். பல பேர் தான் போட்ட திட்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா டல்லாயிடுவாங்க. நான் நினைச்சேங்க இந்த மாதிரி வீடு கட்டிடலான்னு, முடியலைங்கன்னு அப்படியே ஒண்ணுமில்லாம போய் வாழ்க்கை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிடுவாங்க. என் பொண்ணுக்கு இந்த மாதிரி கல்யாணம் நினைச்சேங்க, ஓடிட்டாங்க, அவ்வளோதான், வாழ்க்கையே போயிடும். சில பேர் ஒரு பிரச்சனையிலே தோன்றுறாங்க. புரிஞ்சுக்கங்க, இந்த கதையில நிறைய தத்துவம் இருக்கு. நாம ஒரு பிளான் போட்டா அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாறுச்சுன்னா கவலைப்படக்கூடாது. பிளான் பி, பிளான் பி உடஞ்சா பிளான் சி. நாங்கெல்லாம் பிளான் இசட் பிளான் இசட் போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு பிளான் உடஞ்சா வருத்தப்பட மாட்டோங்க, அடுத்த பிளான்.
ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு ஒரு படம். அதுல உதயநிதி ஸ்டாலின் போவாரு இந்த பொண்ணை தூக்குறதுக்கு. சந்தானத்தை கூப்பிடுவாரு, ஏய் மச்சான் வாடா போய் பொண்ணை தூக்குறேன்டா அப்படின்னு வருவார். போயிட்டு ஒரு லோக்கல் காய் கூட்டிட்டு வருவார். வேஷ்டி கட்டிட்டு உருட்டு கட்டியோட ஒருத்தர் வருவார். ஏ யாரா அது, நீ தான் கேட்டே இல்லை பொண்ணை தூக்கணும்னு, லோக்கல் காய். உடனே இவர் சொல்லுவார், இல்லை நான் மனசு மாறிட்டேன், எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாடான்னு சொன்னாங்க, அம்மா பேச்சை மீற மாட்டேன், நான் வந்து வாழ்த்திட்டு வர போறேன் பாரு. உடனே சந்தானம் கிளம்புவார். எங்கடா போறேன்னு கேட்கும்போது மாலை வாங்க போவேன் பாரு. டேய் யாரா நீ, தூக்கணும்னு சொன்னா லோக்கல் காயை கூட்டிட்டு வர, வாழ்த்தணும்னு சொன்னா மலர் மாலை வாங்க போறேங்க போது சொல்லுவாங்க நண்பன்டா அப்படிம்பாங்க. பிளான் மாறிக்கிட்டே இருக்குங்க. எனவே என்ன சொல்றேன்னு தெரியுமா, இனிமேலு இந்த தத்துவத்துல பிளான் உடஞ்சா புது பிளான் போடுங்க, பழைய பிளானை வச்சு வருத்தப்படாதீங்க. நானும் பார்த்துருக்கேங்க, பொண்ணு கல்யாணம் வந்து பிரச்சனையாயிரும், அப்பாவோ அம்மாவோ படுத்த படுக்கையா இருப்பாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக இருந்து இறந்துருவாங்க. நான் எதிர்பார்த்த மாதிரி என் பொண்ணு இல்லை, முடிஞ்சு போச்சு. புரிஞ்சுக்கங்க, பிளான் பி. வாழ்க்கை எப்பவுமே இப்படி தாங்க இருக்கும். ஸோ பாயிண்ட் நம்பர் ஒன்னு, நாம போட்ட திட்டம் திடீரென உடையும், கவலைப்படாமல் பிளான் பி பிளான் சின்னு போடணும். இது ஒரு தத்துவம். எதையும் karma என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும். மாற்றுவதற்கு முயற்சி செய்யும் பொழுது பாசிட்டிவாக முயற்சி செய்யணும். ஒரு கோடி ரூபா கடை, உடனே சான்ஸே இல்லை, சான்ஸ் இல்லை அப்படின்னா சான்ஸ் இல்லை தான். ஓகே, என்ன பண்ணலாம், முதல்ல என்ன பண்ணலாம்னு யோசிங்க, ஐடியா கிடைக்குங்கிறங்க. இனிமேல் உங்க பிரச்சனைய பாசிட்டிவா தீருங்க. ஜெயிச்சிட்டீங்க உடனே பெருமைப்படாதீங்க, பந்தா பண்ணாதீங்க, கெத்து காமிக்காதீங்க. தோத்துட்டீங்க ஐயோ ஐயோ போச்சே போச்சேன்னு வருத்தப்பட்டே இருக்காதீங்க. ஜெயிச்சா வாழ்க வளமுடன், தோத்தா வாழ்க வளமுடன். பாருங்க, இது ஒரு தத்துவம். நாம ஒரு பிளான் போட்டா உடஞ்சா புது பிளான் போடணும். karma என்று எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும். ஒரு பிரச்சனையை தீர்க்கும் பொழுது பாசிட்டிவா தீர்க்கணும். அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நாம ஜெயிக்கிறோம்னு போகணும். ஜெயிச்சுட்டா பெருமைப்படக்கூடாது, தோத்துட்டா வருத்தப்படக்கூடாது. இதுதான் karma தத்துவம். புரிஞ்சுக்கங்க. அப்ப karma என்று எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மாத்த முயற்சி பண்ணுங்க. முடியலையா karma.
இதுக்கு பேரு karma theory.